ஸ்கூலுக்கு போகவே பயமா இருக்கு சார் அப்படின்னு சொன்னது குழந்தை இல்ல, அந்த குழந்தையோட அம்மா. எப்ப ஸ்கூலுக்கு வர சொன்னாலும் படிக்க மாட்டேங்கிறா, செய்ய மாட்டேங்கிறா அப்படின்னு ஒரே கம்ப்ளைண்ட் தான். இந்த கம்ப்ளைண்ட்டை கேட்டு கேட்டு என் குழந்தையும் நான் தாழ்வா தான் சார் நினைக்கிறேன், என்னையும் நான் தாழ்வா தான் நினைக்கிறேன் அப்படின்னு கண் கலங்கினாங்க. அவங்க கிட்ட நான் கேட்டேன், உங்க குழந்தைங்க படிக்கிறது ஆசிரியர்கள்ட்டயா இல்ல ஆ சிறியர்கள்ட்டயா அப்படின்னு கேட்டேன். உங்க குழந்தைகிட்ட இருக்கிற ஒரு திறமையை கண்டுபிடிச்சு உங்ககிட்ட சொன்னா அவங்க ஆசிரியர்கள். உங்க குழந்தைகிட்ட இருக்கிற குறைய மட்டும்தான் பார்க்க தெரியுது அப்படின்னா அவங்க ஆ சிறியர்கள். குழந்தைகிட்ட இருக்கிற ஒரு குறைய சொல்லி இதை சரி பண்றதுக்கு நான் ஸ்கூல்ல இப்படி எல்லாம் முயற்சி பண்றேன், நீங்க வீட்டுல இப்படி எல்லாம் முயற்சி பண்ணுங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுத்தா அவங்க ஆசிரியர்கள். உங்களையும் திட்டி உங்க குழந்தையும் திட்டி உங்களை தாழ்வா உணர வச்சா அவங்க ஆ சிறியர்கள். உங்க குழந்தைங்க படிக்கிறது ஆசிரியர்கள்ட்டன்னா அந்த ஆசிரியர்களை சப்போர்ட் பண்ணுங்க. உங்க குழந்தைங்க படிக்கிறது ஆ சிறியர்கள்னா உங்க குழந்தைய சப்போர்ட் பண்ணுங்க.